பத்தாண்டு காலமாக செய்ய முடியாததை பத்தே நிமிடத்தில் செய்து கொடுத்து விட்டனர். சென்னை உள்ளகரத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட தம்பதியினர். சென்னை பெருங்குடி மண்டலம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வார்டு திமுக சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பார்வையிட்டார். முகாமில் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் பலதரப்பட்ட குறைகள் உள்ள பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மேலும் இம்முகாமில் பட்டா பெயர் மாற்று சான்றிதழ், வீட்டு வரி பெயர் மாற்று சான்றிதழ் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இதில் எலிசபெத் லீலா என்பவர் கடந்த பத்து வருடங்களாக பெயர் மாற்றத்திற்காக அலைந்து வருவதாகவும், ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் அவர் அதை கைவிட்டதாகவும், இந்நிலையில் சென்னை அடுத்த உள்ளகரத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் சம்பந்தப்பட்ட அதிகாரியை பார்த்து பத்தே நிமிடத்தில் பெயர் மாற்றிவிட்டதாகவும், இதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் கூறினார்.
அலுவலகங்கள் உங்களுடைய இல்லங்களை தேடி வருகின்ற வகையில் சிறப்பான ஒரு மகத்தான ஒரு திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும், அது குறிப்பாக குக்கிராமங்களாக இருந்தாலும், அது மாநகராட்சி பகுதிகளாக இருந்தாலும், நகராட்சி பகுதிகளாக இருந்தாலும், பேரூராட்சி பகுதிகளாக இருந்தாலும், அனைத்து பகுதிகளுக்கும் அரசு அலுவலகம் சென்று அந்த இல்லங்களை தேடி தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் ஒரு உன்னதமான திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் இன்றைக்கு இந்த உள்ளகரம் புழுதிவாக்கம் பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நீண்ட நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றி தருகின்ற வகையில் அனைத்து வசதி வாய்ப்புகளோடு அனைத்து துறைகளும் சேர்ந்து இங்கே ஒருங்கிணைந்து பணிகளை சிறப்போடு சென்னை மாநகராட்சியோடு வருவாய்த்துறை இருக்கின்ற அனைத்து துறைகளும் இணைந்து இன்றைக்கு பணியாற்றி வருகின்றார்கள். ஆகவே இங்கே வருகின்ற மக்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நாம் மனு அளித்தால் நிச்சயம் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்றைக்கு இவ்வளவு பொதுமக்கள் வருகை தந்து மனுக்களை வழங்குகின்றார்கள். அந்த மனுக்களை வரும்பொழுதே வருகை பதிவேடு பதிவு செய்து அவர்களுக்கு சரியான முறையில் அலுவலர்கள் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு சிறப்பான முகாமை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இப்போ நீங்க பாத்தீங்க, நேரடியா பத்து பதினஞ்சு வருட காலமாக இருந்த பிரச்சனையை பத்து நிமிடத்தில் முடித்து கொடுத்ததுதான் இந்த முகாமினுடைய சிறப்பு, முகாமினுடைய சாதனை. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அரசு அலுவலகம் இயந்திரங்கள் இயங்கிக் கொண்டு இருப்பது என்பதற்கு அது ஒன்றே சான்றாக எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அதிகப்படியாக இந்த முகாமின் மூலமாக பயன்பெறுகின்றார்கள் என்பதை இந்த பகுதியில் இந்த தாய்மார்கள் ஒரு குடும்ப தலைவர் பேட்டி கொடுத்ததை நீங்க பார்த்திருக்கலாம். ஆகவே இது ஒரு சிறப்பான திட்டம். இந்த திட்டம் இன்னும் தொடர்ந்து குறிப்பாக வீடுகளுக்கே சென்று ஃபார்ம்களை வந்து முதல்ல கொடுக்குறாங்க தன்னார்வலர்கள். அவங்க ஃபார்மை எடுத்துட்டு வந்து பில்லப் பண்ணி கொடுத்துக்கின்னு அதை முறையாக கம்ப்யூட்டர்ல என்ட்ரி பண்ணி ஒவ்வொரு நாளுக்கும் வருகின்ற அந்த படிவங்களை அன்றைக்கே அந்த படிவங்களை ஏற்றி கணக்கில் அரசினுடைய அந்த வெப்சைட்ல ஏற்றுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான முகாமாக இது அமைந்துள்ளது. வரவேற்கத்தக்கது. பொதுமக்களிடம் மிகவும் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
மின்சார வாரியத்துல தமிழ்ல ரசீது கொடுத்துட்டு இருந்தாங்க. தமிழ் ரசீது வந்து கம்ப்யூட்டரைஸ் மாறிச்சு. அந்த கம்ப்யூட்டரைஸ் ஆன அந்த மாசத்துல இருந்து என் மனைவியோட பேர் வந்து எலிசபெத் லீலால ஒய் போட்டிருந்து டீக்கு பதிலா. நானும் பல முறை ட்ரை பண்ணேன், என்னால மாத்த முடியல. ஆனா இன்றைக்கு காலையில இங்க வந்தேன், பத்தே நிமிஷத்துல எனக்கு வந்து மாத்தி கொடுத்துட்டாங்க. அதுக்காக முதல்வர் ஸ்டாலினுக்கும் இந்த மற்ற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ரொம்ப நன்றி. எம்எல்ஏ ஐயர், அதுவும் எம்எல்ஏ கவுன்சிலர்கள்லாம் ரொம்ப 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 நன்றி. கே கே மணிகண்டன்ல இருந்து திவா ஷர்மிளா தியாகரா திவாகர் அவர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி.
இல்ல, எவ்வளவு நாளா இதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த
பதினாறு வருஷம் ஆச்சு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஹெட் ஆபீஸ் போ, அங்க போ, இங்க போன்னு சொன்னாங்க. நானும் ரிஜிஸ்டர் போஸ்ட்லாம் அனுப்பிச்சேன், மெயில் அனுப்பிச்சேன். ஆனா கொரோனாக்கு அப்புறம் எனக்கு வெறுத்து போச்சு, நான் எதுவுமே பண்ணல. ஆஃப்டர் கொரோனா நான் கமெண்ட் பண்ணவே இல்லை. ஆனா இங்க வந்தேன், பத்து நிமிஷம் தான் ஆச்சு, உட்கார வச்சாங்க, பண்ணிட்டாங்க.
என்ன அப்ளை பண்ணிருந்தீங்க?
நேம் நேம் என்னோட ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை சரி பண்ணேன். எலிசபெத் லீலா ஆங்கிலத்தில் பண்ணும்போது டீக்கு பதிலாக ஒய் போட்டாங்க. எலிசபெத் பெத் பிஇ டிஹெச்சுக்கு பிஇ ஒய் ஹெச்னு போட்டிருந்தாங்க. பல முறை நான் சொல்லிட்டேன், அவங்க சரி பண்ணவே இல்லை.
இந்த முகாம் வந்து எவ்வளவு பயனா இருக்கு?
அதாவது எக்ஸாம்பிள் சொல்ல போனா ரைமிங்கா சொல்றேன்னா, பத்து வருஷமா கஷ்டப்பட்டேன், பத்தே நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு. அதான்.
உங்க பேரு எது?
என்னோட பேர் ஜோசப், என் மனைவி பேர் எலிசபெத் லீலா, குப்புசாமி ஸ்ட்ரீட், உள்ளகரம்.